நொடியே உன் கைகளில் ஒன்று அம்மா தருவதை நீ தவிர்த்து விடாதே என் பிள்ளையே வாழ்க்கையில் எல்லாம் கிடைத்து விட வேண்டும் என்கின்ற ஆசை உனக்கு அதிகமாக இருக்கின்றதல்லவா அதனை பெறுவதற்கு முயற்சிகளும் உன்னிடத்தில் அதிகமாக இருக்கின்றது அப்படி இருக்கும்போது போது உன் வராகியம்மா நீ கேட்டதை உன் கைகளில் கொடுக்காமல் எப்படி விட்டு விடுவேன் என் குழந்தைக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பது இந்த தாயானவள் முடிவு செய்து வைத்ததுதான் இன்று நான் உனக்கு இந்த விஷயத்தை தருகிறேன் என்று சொன்னவுடன் என் குழந்தைக்கு மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்கள் எதுவுமே வர வேண்டாம் நடக்குமா நடக்காதா என்கின்ற சந்தேகம் உனக்குள் துளியளவு கூட வேண்டாம் உன்னை சுற்றி வந்த சில பிரச்சனைகள் எல்லாம் விட்டது இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க விரிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நன்மையை மட்டும்தான் கொடுக்க போகின்றது உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டது என் பிள்ளையே ஆரம்ப கட்டத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது போல கஷ்டங்கள் எல்லாம் இப்போது இல்லை ஏதோ ஓரளவிற்கு நீ தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றாய் பல கஷ்டங்களை சுமந்து நீ அனுபவித்த வேதனைகள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக முடியப் போகின்றது நான் இன்று உன்னோடு பேசுகின்ற இந்த நேர்மையானது உன் வாழ்க்கையில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா அம்மா நமக்கு நிச்சயமாக நாம் கேட்டதை கொடுக்க போகின்றாள் அதை நமக்கு இப்போது வாக்குறுதியாகவும் தந்துவிட்டாள் அப்படியானால் நமக்கு தேவையான விஷயம் என்னவென்பதையும் சிந்தித்து நாம் அதை மட்டும் நம்முடைய பயணத்தை செலுத்த வேண்டும் என் தங்க பிள்ளையே மனம் நிறைய வாழ்க்கையை பற்றிய எண்ணங்கள் தான் என் குழந்தைக்கு அதிகமாக இருக்கின்றது சுற்றி நடக்க விஷயங்களில் உனக்கு கஷ்டங்கள் வரும் என்ற ஒரு எண்ணத்திலோ என்னவோ என் பிள்ளை இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் என்ன செய்தாலுமே ஒரு தடவைக்கு யோசிக்கின்றாய் உனக்கு வருவது எல்லாம் நல்லதுதான் என்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் வருவதில்லை ஏனென்றால் அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு சோதனைகளை கொடுத்திருக்கின்றது என் பிள்ளை அதனால் என் நேரமும் ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் மனதிற்குள் போட்டு குழப்பி என்னை இந்த வாழ்க்கை என்று நினைக்கின்ற அளவிற்கு நீயே சென்று விடுகின்றாய் இதற்கு மேல் இந்த வாழ்க்கை இதை போகின்றதோ என்கின்ற மனநிலை உனக்குள் வந்து விட்டதல்லவா என் தங்கமே எதிர்பார்ப்புகள் நிறைந்த நேரத்தில் நிச்சயமாக எதுவும் கிடைக்காது ஆனால் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன் கைகளில் ஒன்று கிடைக்கும் அல்லவா அதற்குத்தான் உண்மையில் மதிப்பு அதிகமாக தான் இருக்கின்றது அதற்குத்தான் சந்தோஷம் அதிகம் அப்படி கிடைக்கும் போது இந்த வாழ்க்கையில் உனக்கு நீ தேடி அலைந்த விஷயங்கள் கிடைப்பதற்கான அருமை என்னவென்றும் உனக்கு புரியும் எளிதில் கிடைத்துவிடும் பொழுது அதன் அருமை தெரியவது கிடையாது பல கஷ்டங்களை தாண்டி ஒரு விஷயத்தை பெறும் போதுதான் அதன் அருமை என்னவென்று தெரியும் தங்கமே உனக்கு இப்போதெல்லாம் ஏறக்குரிய வாழ்க்கையை பற்றிய நல்ல பாடங்கள் தெளிவாக கிடைத்து விட்டது என்பது உண்மைதான் நீ பெரிதளவில் எதையும் எதிர்பார்ப்பதும் கிடையாது அனுபவங்கள் தானே வாழ்க்கையை பற்றி கற்றுக் கொடுக்கின்றது உனக்கு கிடைத்த அனுபவங்கள் போல வேறு யாருக்கும் இந்த வாழ்க்கை கொடுத்ததில்லை அந்த நீ பாடுபட்டு விட்டாய் எதுவும் புரியாமல் உன் அம்மா பேசவும் இல்லை என்பதையும் தெரிந்து கொள் நல்ல நேரம் வரும்போது எல்லாம் சரியாகிவிடும் என்பது ஒரு நம்பிக்கை அல்லவா அந்த நம்பிக்கையோடு இத்தனை காலமும் நீ கடந்து வெண்டு விட்டாய் இதற்கு மேலும் நீ பெரிதாக பெரிதாக சிந்திப்பதற்கோ எதுவும் இல்லை உச்சபட்ச சோதனைகளை எல்லாம் கடந்து விட்ட பிறகு உனக்கு இனிமேல் வரப்போகின்ற பிரச்சனைகள் ஒன்றும் அத்தனை பெரிதாக இருக்க போவது கிடையாது வாழ்க்கை இனி தர நினைப்பதை சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் போதும் உன்னுடைய மனது ஒரு நிலைப்பட்டு இருந்து விட்டால் போதும் நடப்பது எல்லாம் நமக்கு நன்மைக்குத்தான் என்பது உனக்கு தெரிந்து விட்டால் போதும் இவையெல்லாம் தெளிவாக உனக்குள் இருந்து விட்டாலே இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களும் எல்லா சந்தோஷங்களும் உனக்கு கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என் பிள்ளை எத்தனை முறை இந்த வாழ்க்கையில் நீ கீழே விழுந்திருக்கிறாய் என்று சற்று சிந்தித்து பார் அத்தனை முறையும் நீ எழுந்திருக்கின்றாய் அத்தனை முறையும் இந்த வாழ்க்கை வாழ நீ உன்னாலான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய் இதனால் வரையிலும் நீ கைவிடாத இந்த வாழ்க்கையை இப்போது ஏற்படுகின்ற சில விஷயத்திற்காக விட்டுவிட துணிந்து விடுகின்றாய் துணிந்து விடாதே மனது சொல்லும் நமது வேண்டாம் என்று எல்லாவற்றையும் வெளியேறி சென்று விடலாம் என்று அறிவு உனக்கு உன்னால் நிச்சயம் முடியும் என்று உனக்குள் அந்த திறமை இருக்கிறது என்று எல்லாவற்றையும் கடந்து செல்லக்கூடிய அத்தனை திறமைகளும் உனக்குள் இருக்கிறது என்று அது சொல்லும் போது என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக சாதிக்கத் தொடங்குவாய் எல்லா சூழ்நிலைகளும் இருந்து இந்த வாழ்க்கையின் மீது ஏற்பட்டிருக்கின்ற பல கஷ்டங்களை எல்லாம் நீ தாண்டி வர வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய் என்பது உண்மையானால் மனது எப்போதுமே ஒரு நிலைப்பட்டு தெளிவான சிந்தனைகளோடு இருக்க வேண்டும் என் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்குமோ என்று எண்ணி பயம் கொள்ளாமல் என் நேரமும் என்ன தான் அதை தாண்டி வருவேன் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும் என் பிள்ளையே அம்மா சொல்வதை சொல்லிவிட்டு இருக்கின்றேன் என் குழந்தையே ஆனால் உண்மை என்ன தெரியுமா என் குழந்தையை இந்த வாழ்க்கையை உனக்காக தந்து விட்ட பல விஷயங்களை எல்லாம் நீ சற்று யோசித்து பார்த்தால் உனக்கு புரியும் எதனால் அம்மா இப்படி நம்மிடம் சொல்லி கொண்டிருந்தால் என்று எதனால் இந்த வராகி நமக்கு நம்பிக்கையை அடிக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறாள் என்று எல்லாவற்றிற்கு பின்னால் இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான மன நிறைவு என்ற ஒன்று கிடைக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் எனக்கு உன் வாழ்க்கையில் இருக்க மனதில் இருக்கின்ற நிறைவாக தான் இருக்கின்றது உனக்கும் மனதிற்கு நிறைவாக இருக்கின்றாலும் என் பிள்ளை அதை நீ சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் எந்த காலகட்டத்திலும் எந்த ஒரு சிந்தையிலும் நடக்கின்ற கிடைக்கின்ற சந்தோஷமான அனுபவங்களை எல்லாம் நீ தொலைத்து விட கூடாது அம்மா எப்போதுமே இந்த எண்ணத்தோடு மட்டும்தான் உன்னோடு பேசுகின்றேன் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இதனால் வரையிலும் முன்னிடத்தில் எடுத்த அத்தனை சந்தோஷங்களையும் திருத்தி கொடுக்க வேண்டுமென்றால் எல்லா சூழ்நிலையிலும் மாறும் அல்லவா அப்படி மாறும் போது நீ ஆசைப்பட்ட விஷயங்களும் உன் கைகளில் கிடைக்கும் அதே நேரத்தில் உன் கைகளில் இருக்கின்ற விஷயங்கள் உன்னை விட்டு செல்லும் மாறி மாறி மாற்றங்களை நடந்து கொண்டே இருக்கும் எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொன்றையும் நீ பெற்று கொண்டு விட்டால் போதும் நல்லவை என்னாலும் மட்டும் இருக்கும். எல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக ஒரு நாள் என் குழந்தை விலகி செல்லும் என்பதை என் குழந்தை புரிந்து கொண்டாலே போதும் சோதனை காலங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை போட்டு புரட்டி எடுத்து எல்லாம் மறந்து போகும் அப்போது நீ நினைப்பாய் நாமா இத்தனை கஷ்டங்களை அனுபவித்தோம் என்று என் குழந்தை எல்லாமே உன் கைகளில் நிச்சயமாக அழகாக வந்து சேரும் உனக்குள் இருக்கின்ற நல்ல எண்ணங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் சந்தோஷமான மீண்டும் உன் கைகளில் வந்து கொடுக்கும் எந்நேரமும் எல்லா சோதனைகளும் தொடர்ந்து இருக்கும் என்று நினைக்காமல் இவை எல்லாம் ஒரு நாள் வாக்கினை கேட்ட உனக்கு நிச்சயமாக நான் நல்லதை நடத்தி கொடுப்பேன் மன மகிழ்ச்சியோடு இரு என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசிர்வாதங்கள் எப்போதுமே முழு மனதோடு உண்டு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் ஓம் வராகி Gita je Potri.